வணக்கம். இன்னைக்கு வீடியோ யாரை பற்றினா, அந்த எம்பெருமான் மகாவிஷ்ணு மேலே பாரத்தை போட்டுட்டு ஒரு குட்டி நித்யானந்தாவாக சிறையில் தெரியல, எங்கே இருக்கிறாரு தெரியல, அவருக்கு மந்திரம் தெரியும், அதனால் மறைஞ்சு போயிருந்தாலும் வாய்ப்பு இருக்குது. ஒரு குட்டி நித்யானந்தாவாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு. என்ன பேர்யா, மகாவிஷ்ணு, சூப்பர் பேர் வச்சுக்கிறாங்க பேர். என்ன சொல்கிறது, இந்த பேருக்கு எங்கள் வா கோவப்பட்டிருக்கணும். ஏன் கோவப்படணும்? உனக்கு ஆதரிச்சதெல்லாம் யார்? எங்கள் வா தானே, நாங்கள் ஆதரிச்சது தானே தெரியும். இதுக்கு முன்னாடி இவரை ஆதரித்து இன்டர்வியூ ஒருத்தன் எடுத்திருந்தான். இந்த மகாவிஷ்ணு பள்ளிக்கு போய் என்னென்ன பேசினா, அதுக்கு என்ன நடந்தது, அதெல்லாம் தெரிஞ்சு போன கதை தான், எல்லாம் பார்த்தாச்சு. இருந்தாலும் பார்த்ததை ஏன்டா மறுபடியும் பார்க்குறேன்னா, நான் உன்னை புதுசாக பார்த்தேன். இந்த மகாவிஷ்ணுவை மகா மாமா அவரோட குட்டி மாமா ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்திருந்தார். இப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆன்மீக பேச்சாளர் அப்படின்னு சொல்கிறாங்க, நான் சொல்ல. ஒரு அறிவியல் பேச்சாளர்னு இவனே சொல்லிக்கிறான், அதையும் நான் சொல்ல. ஒரு ஒரு பாலியல் பேச்சாளர்னு ஊர் சொல்கிறாங்க, அதையும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் அவனோட ஆதரவாளர், துண்டை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆதரவு தெரிவிக்க வந்திருக்கிறேன். இப்படியாப்பட்ட ஒரு பாலியல் பேச்சாளர் வெளியே சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவை ஒரு பாலியல் கட்சின்னு சொல்லக்கூடிய கூடாது. அதை பாலியல் கட்சிலாம் யாராவது சொன்னீங்கன்னா அது தப்பு, வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த கட்சியை சேராத ஒரு ஒழுக்கமான நேர்மையான நியாயமான கட்சியை சேர்ந்த கொள்கை பரப்பு செயலாளர் இன்டர்வியூ எடுத்தார். இவரை இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்கு இவர் ரொம்ப பெரிய ஆள், நாட்டுக்கு முக்கியமான ஆள். ஏன்னா இவர் நாட்டு நடப்பு பேசுவார், சாட்டை எடுத்து கோட்டையை திருத்துன்ற மாதிரி. அதாவது அவருக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, சில அழுகி போனதுகள் இருக்குது, அதை திருத்துறதுக்காக
வெளிப்படையாக சொல்ல நினைக்கிறேன், என்னோட பென்னிஸ் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து அழுகிற நிலைமைக்கு போயிடுச்சு.
இல்லை, இதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது யோகா பயிற்சி மருந்துகள் ஏதாவது பரிந்துரை பண்ணுறீங்களா?
அந்த மாதிரி. அதை மட்டுமே இல்லாமல் சாட்டை எடுத்து நாட்டை திருத்துன்னு பாட்டு போட்ட மனுஷன் இவனை திருத்துறதுக்காக இல்லை, நாட்டை திருத்துறதுக்காக இவனை இன்டர்வியூ எடுத்து வச்சிருந்தான். சரி, இவன் என்ன பேசியிருந்தான், ஸ்கூலில் என்ன பேசினா எல்லாருக்கும் தெரியும். என்னென்ன பேசினா ஆளு,
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான்.
மந்திரம் போட்டால் மறைஞ்சு போகலாம், மந்திரத்தை போட்டு மறைய வேண்டியதானே. இப்படி ஆயிருக்கும் பொழுது, அதாவது மந்திரம் மிஸ்டேக் ஆயிருக்கும். பாபா படத்தில் இந்த விரல் மாறுற மாதிரி போலீஸ் பிடிக்கிறப்ப விரல் ஏதாவது மாறி இருக்கும், விரல் மாறி இருக்கும், வாய் உதறி இருக்கும், பதறி இருக்கும், மந்திரத்தை மறந்துட்டு இருப்பார். குண்டலினி இது இந்த 6 சக்கரம் 7 சக்கரத்தை சீராக்கின ஒருத்தன் மந்திரத்தை மறந்துட்டு இருக்கிறான். இல்லைன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ண முடியுமா? ஒரே மந்திரம் மறைஞ்சு போயிருப்பான் ஆள். மறைஞ்சு போகிறவனை பிடிச்சி இன்டர்வியூ எடுத்திருக்கான் இந்த மாமா. வேற என்னென்ன பேசியிருக்கான்? முதல்ல இந்த மகாவிஷ்ணு எவ்வளோ பெரிய மகா முக்கியமான ஆள்னு தெரிஞ்சுக்கணும். நான் பேசுனதெல்லாம் பார்த்துருவோம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆள் ஒன்லி எதை பற்றி பேசுவான்னா,
சனாதன தர்மத்தில் அது ஒரு அற்புதமான ஒரு மேட்ரு மேட்ரு மேட்ரு
சனாதனத்தில் ஒரு அற்புதமான மேட்ரு மேட்டர் மேட்டர்.
ஒரு மேட்ரு.
சனாதனத்தில் ஒரு அற்புதமான மேட்ரு. சனாதனத்துலேயும் மேட்ரு பேசுவான் ஆள், மேட்ரு மட்டுமே பேசுவான். அதாவது மேட்டர், அதில் இருக்கிற விஷயத்த சொன்னேன். அந்த மாதிரி மேட்ரு பேசுகிறவனை இன்டர்வியூ எடுத்துக்கிறான் அந்த ஆள். வர வர இன்டர்வியூக்கு வரேன். இவன் ஒரு அருமையான வார்த்தை சொல்லியிருப்பான், அதில் சூப்பராக இருக்கும்,
ஒரு தாயும் ஒரு மகனும் உடலுறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? ஒரு தாய் ஒரு மகனிடம் உடலுறவு வைத்துக் கொண்டால் என்றால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா?
கேட்கவே அருவருப்பாக இருக்குதே. இப்படி பேசுகிற ஒருத்தவனை இந்த மாமா பையன்னு வெளியே சொல்கிறாங்க, நான் சொல்ல. இந்த சின்ன மாமா இன்டர்வியூ எடுத்துருக்குறானே, எப்பேற்பட்ட ஆள் நீ, கேட்கவே நல்லாவே இல்லையே. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பான். அதாவது அது வந்து
சமுதாய ரீதியா இது பெரிய கன்றாவியான செயல், அதை விட்டுருங்க.
இருந்தாலும் அவர் வந்து ஒரு இதில் இருக்கிறாராம். எதில்?
நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன், நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன், நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன்.
உச்சகட்ட ஞானம். இதுதான் உச்சகட்ட ஞானம். உச்சகட்ட ஞானம் என்ன? கேட்டுக்கடா, கேட்டுக்க மாமா. மாக்கு பதிலாக டா போட்டேன், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆச்சு. கேட்டுக்க மாமா, உச்சகட்ட ஞானம் என்ன?
ஒரு தாயும் ஒரு மகனும் உடலுறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? ஒரு தாய் ஒரு மகனிடம் உடலுறவு வைத்துக் கொண்டால் என்றால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா?
இதுதான் உச்சகட்ட ஞானம். இந்த உச்சகட்ட ஞானத்தை அடைஞ்சவனை தான் நீ பேட்டி எடுத்துருக்க. பேட்டி எடுத்ததோடு இல்லாமல் அரெஸ்ட் பண்ணுறப்ப இவனை அரெஸ்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமா அப்படின்னு மறைமுகமாக ஒரு ஆதரவை தெரிவிச்சிருக்க. வாங்கின விஸ்வாசம். ஏன்னா பேட்டி எதுக்கு எடுத்துருப்பான் மனுஷன்? எதுக்கு எடுக்கணும்? ஒரு நியாயத்தை சொல்லுங்களேன். இவருன்னா ஏதாவது நாட்டுக்காக போராடினவரா, சாதி ஒழிப்பு பேசுகிறவரா, தமிழ் தேசியவாதியா? தேசியவாதியா? இல்லை, எதுவும் இல்லை. இல்லை ஏதாவது ரொம்ப உங்கள் கருத்துக்களோட ஒப்பிட்டு ஏதாவது இருக்குதா? எதுவும் இல்லை. உன் சேனலில் இந்த மாதிரியான இன்டர்வியூ எடுத்து போடுறியா சாமியார்களை? அதுவும் இல்லை. நித்யானந்தா இன்டர்வியூ எடுத்திருக்கியா? இல்லை. அப்புறம் எதுக்கு இவனை நீ இன்டர்வியூ எடுக்கணும்? எதுக்குன்னா ஒருவேளை இப்படி இருக்கும், சித்தர்கள்னு பேசுவான் ஆள், இவனுக்கு தான் தமிழ் தேசியவாதிகள், இவனுங்க சித்தர்கள்லாம் வந்துடும். சித்தர்கள் எவ்வளோ முக்கியமான ஆள் இல்லை. குண்டலினி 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 ஏதோ இருக்குது, குண்டலினி இது அது இதுன்னு போனால், ஏன்னா என்னன்னா நான் அப்படி பார்க்கல. இந்த ஆள் இதுக்காக இன்டர்வியூ எடுத்தாரோ இல்லை நாட்டுக்காக எடுத்தோ நான் நினைக்கல. எனக்கு தெரியும் நீ எதுக்காக எடுத்தேன்னு. ஏன்னா காவல்துறை இவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்கிறப்ப இவருக்கு வந்து அழுகி போயிடுச்சு,
வெளிப்படையாக சொல்ல நினைக்கிறேன், என்னோட பென்னிஸ் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து அழுகிற நிலைமைக்கு போயிடுச்சு.
இல்லை, இதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது யோகா பயிற்சி மருந்துகள் ஏதாவது பரிந்துரை பண்ணுறீங்களா?
ஒரு முக்கியமான பகுதி அழுகிடுச்சு. அந்த பகுதி அழுகந்து சரியாயிட்ட பிறகு அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்காக டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக இவர் கூட்டிருப்பார். ஏன்னா உன் இன்டர்வியூவில் அதானே இருந்துச்சு, அதை பற்றி தான். ஏன்னா இந்த ஆளே
சனாதன தர்மத்தில் அது ஒரு அற்புதமான ஒரு மேட்ரு.
சனாதனத்தில் ஒரு மேட்ரு, மேட்டரை பற்றி தானே பேசுவான். அந்த அழுகுனதை எப்படி சரி பண்ணலாம் இயற்கை மூலயமா, சித்தர்கள் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அதை கேட்கலாம். என்னென்ன பேசி வச்சிருக்காங்க.
விந்துவை அதிகமாக வெளி கீழே விட்டுட்டீங்கன்னா உலகம், விந்துவை அதிகமாக கீழே விட்டுட்டீங்கன்னா உலகம்,
கீழே விட்டா உலகம்,
விந்துவை அதிகமாக கீழே விட்டுட்டீங்கன்னா உலகம். மேலே ஏறிடுச்சுன்னா ஞானம், மேலே ஏறிடுச்சுன்னா ஞானம். கீழே போகாம விந்துவை எவன் ஒருத்தன் கட்டுப்பாடோட மேலே ஏற்றி கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து நிறுத்திடுறானோ, இங்கே கொண்டு வந்து நிறுத்திடுறானோ,
மேலே ஏற்றி இங்கே நிறுத்தினா ஞானமா?
இங்கே கொண்டு வந்து நிறுத்திடுறானோ, மேலே ஏறிடுச்சுன்னா ஞானம்.
இங்கேயா? இங்கே எப்படி நிறுத்துறது தெரியல, எப்படின்னு தெரியலையே. கீழே விட்டா உலகம், மேலே ஏற்றி நிறுத்தினா ஞானம். இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கத்தான் இன்டர்வியூ எடுத்திருக்கான் மனுஷன். பின்ன அழுகின விஷயத்த சித்தர்கள் மூலயமா, அதாவது அதை அவங்க ஒரு இயற்கை வழியாக அதை சரி பண்ணிட்டு கீழே போனால் உலகம், மேலே ஏற்றி
இங்கே கொண்டு வந்து நிறுத்திடுறானோ, மேலே ஏறிடுச்சுன்னா ஞானம்.
இங்கே நிறுத்தினா ஞானம். இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கத்தான் இந்த ஆள் இன்டர்வியூ எடுத்துக்கிறான். தேவையில்லை, மனித தேவை. அவனும் மனுஷன் தானே, அது இருக்காதா? வேற
12 இயர்ஸ் ஆகும் அதுக்கு. அதான் சாதாரண மேட்டரே கிடையாது, பெரிய விஷயம் அது. ஒன்ஸ் இங்கே வந்தாச்சுன்னா பாடியோட கோர் டெம்பரேச்சர் மாறிடும்.
அப்படி ஏற்றி நிறுத்தினா
அது மனித நிலையில் இருக்க மாட்டான், மனித ரூபத்தில் இருப்பான், பட் மனித நிலையில் இருக்க மாட்டான். அவனை எதுவுமே பாதிக்காது.
மனித ரூபத்தில் இருப்பாங்களாம், மனித நிலையில் இருக்க மாட்டாங்க.
நெருப்பில் போட்டிங்கனாலும் எந்திரிச்சு வந்துடுவான், தண்ணியில் மூழ்கினாலும் கரைஞ்சு போய் மறுபடியும் எந்த இடத்துல வேணாலும் காட்சி கொடுப்பான். குண்டலினி பரிபூர்ணம் அவனுக்கு அடைந்து விட்டதுன்னு அர்த்தம்.
நெருப்பில் தூக்கி போட்டால் வந்துடுவாங்க, தண்ணியில் போனால் கரைஞ்சி மறுபடியும் வந்து காட்சி அளிப்பாங்க. என்ன புரியலையே, இதெல்லாம் உண்மையா? உண்மையாக தான் இருக்கும். அதுக்கு தானே இன்டர்வியூ எடுத்தான் மனுஷன். ஏன்னா ஒருத்தன் நெருப்பில் போட்டு ரிட்டன் வரானா, தண்ணியில் போட்டு கரைஞ்சி வரானா, அழுகுந்த சரி பண்ண மாட்டானா? அந்த அழுகுந்த சரி பண்ணுறது தான் இந்த வீடியோ. டெக்னிக் கேட்பான் ஆள், நிறைய விஷயத்தில் டெக்னிக். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுக்கிறப்ப மூஞ்சி இப்படி இருக்கும். என்ன மூஞ்சி எவ்வளோ சூப்பராக இருக்குது, சிரிச்சுக்கினே இருந்தான் மனுஷன். அப்படியே அப்படியே என்ஜாய் பண்ணுற ஆள். படம் பார்த்தா நமக்கு ஒரு பரவச நிலையில் இருக்கிற மாதிரி ஒரு மூஞ்சி. இல்லை வெக்கம் வேறு, அப்பப்போ வெக்கம் வெக்கப்படுறான் ஆள். பின்ன வெக்கப்படுற விஷயத்த பேசினா இல்லை வெக்கமே இல்லை. இப்போ இன்னொன்று சொல்ல ஆள், எங்கள் வாளுக்கு இதுக்கெல்லாம் கோவம் வரவே வராது.
அருணகிரிநாதர்னு ஒருத்தர் இருந்தார். குறைஞ்சது ஒரு 1000 பெண்களை புணர்ந்திருப்பார். நான் கம்மி நான் சொல்றது. 1000 பெண்களை புணர்ந்த அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா? இல்ல ஜாஸ்தி, இன்னும் ஜாஸ்தி கூட இருக்கும் நான் சொல்றது.
1000 பேருக்கு மேலே அருணகிரிநாதர் உண்மையா? இன்டர்வியூ இடத்துல சொல்லு உண்மையா? 1000 பேருக்கு மேலே ஒரு மனுஷன்
முருகனுக்கு அறிவு இல்லையா? இல்ல அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா? 1000 பெண்களுக்கு மேல் புணர்ந்த அருணகிரிநாதருக்கு ஞானத்தை கொடுத்து உபதேசம் செய்த முருகப்பெருமானுக்கு அறிவு இல்லையா?
முப்பாட்டன் முருகனுக்கு அறிவு இல்லையான்னு கேட்குறான் ஆள். அப்படி கேட்டவனை போய் இன்டர்வியூ எடுத்து வச்சுக்கிற, அவருக்கு அறிவு இல்லையா? 1000 பேருக்கு மேலே இது பண்ணிக்கிற ஆள், அவருக்கு வந்து ஞானம் கொடுத்துருக்கிறாரு முப்பாட்டன் முருகன், அவருக்கு அறிவு இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கான். உனக்கு கோவம் வர மாட்டுது. முப்பாட்டன் முருகன் 1000 பேருக்கு மேலே
ஒரு 1000 பெண்களை புணர்ந்திருப்பார்.
பண்ணவருக்கு ஞானம் கொடுத்துக்கிறாயா கடவுள். அவங்களே கடவுள், என்ன கடவுளையா?
ரைட்டு தான், நல்ல பேசியிருக்கிறாப்புல. நான் சொல்ல, எதையும் நான் சொல்ல, இது பேசியிருக்குது, இது இன்டர்வியூ எடுத்து வச்சுக்குது. அந்த இன்டர்வியூ போனால் அம்சமாக இருக்கும். முதல்ல தமிழன்னா யார்? குடிச்சு பார்த்து சொல்லுவாங்க. ஜூஸ் அந்த மாதிரி தண்ணி தாக எடுத்துச்சுன்னா குடிச்சு பார்த்து யார் தமிழ்னு சொல்லுவாங்க. அப்படி இவர் கூட அந்த ஜூஸை குடிக்காமல் விட்டுட்டாங்களோன்னு தோணுது. ஏன்னா இவர் யாருன்னா
இது நாள் வரைக்கும் எங்கேயும் சொல்லாத ஒரு ரகசியத்தை இன்று வெளிப்படையாக சொல்லி சொல்றேன். யாருக்கிட்டையுமே சொன்னதில்ல, உங்களுக்கு சொல்றேன். என்னுடைய தாய்மொழி தமிழ் அல்ல. என்னுடைய தாத்தா பாட்டி எல்லாம் இருந்தது தெலுங்கு. எங்க அம்மாவுக்கு தமிழ் தெரியாது, எங்க அப்பா மட்டும் தான் தெலுங்கு பேசுவாரு. என்னுடைய பூர்வீக அடிப்படையில் பார்க்கும் போது நான் தெலுங்கன்.
இவர் தெலுங்கன். நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மனுஷன்தான் எல்லாரும். ஆனால் இவர் தெலுங்கன். ஒரு தெலுங்கனை வந்து இன்டர்வியூ எடுக்கலாம். ஆட்சி அதிகாரத்துக்கு தான் நாங்கள் வந்து தமிழனாக இருக்கணும். இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு குடிக்க மாட்டோம். ஆட்சினா தான் குடிச்சிரும், புசுக்கு புசுக்குன்னு வாங்கி குடிச்சிரும். இன்டர்வியூலாம் குடிக்க மாட்டோம். இது தண்ணி தாக எடுத்துனா தண்ணியை குடிப்பாங்க சில பேர். நான் ஒன்றும் சொல்லுவோமா, எதுவும் சொல்ல. அருணகிரிநாதர்
அருணகிரிநாதர்னு ஒருத்தர் இருந்தார். குறைஞ்சது ஒரு 1000 பெண்களை புணர்ந்திருப்பார். நான் கம்மி நான் சொல்றது.
அருணகிரிநாதர் தமிழர் தானே, அவரை பற்றி இப்படி சொல்கிறாப்புல, அது உண்மையா பொய்யான்னு தெரியல. உண்மைனா உண்மைன்னு சொல்லு, பொய்யினா ஏன் இன்டர்வியூ எடுத்த? அப்படி பொய்யினா ஒரு தமிழரை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாப்புலன்னு அவர் மேலே ஒரு பொங்கி எழு, மருந்தெல்லாம் தூக்கி போடு, அழுகிறது கொடுத்த மருந்தை தூக்கி போட்டு, உன் மருந்து வேணாம், உன் இன்டர்வியூ வேணான்னு அந்த வீடியோவை டெலீட் பண்ணு. அருணகிரிநாதரை பற்றி இப்படி பேசிக்கிறாப்புல, அது ஒரு தெலுங்கு சேர்ந்தவர், அதுக்கெல்லாம் கோவம் வராது உங்களுக்கு? இப்போல்லாம் முப்பாட்டன் முருகனுக்கு
முருகனுக்கு அறிவு இல்லையா, இல்ல அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா?
அறிவு இல்லையா? தமிழ் கடவுளை பற்றி இந்த மனுஷன் சொல்லிக்கிறான், நீங்கள் தான் தமிழாச்சே, தமிழ் தேசியமாச்சே, உன் மருந்து வேணாம், உன் மண்ணாங்கட்டி வேணாம்னு தூக்கி போடுங்கயா. என்ன சொல்கிறது? இதில் கொடுமை என்னென்னா, அந்த இன்டர்வியூ சூப்பராக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். ஆரம்பத்திலே ஒன்று கேட்பாப்புல,
உங்களுக்கு விருப்பப்பட்டா ஒட்டு துணி கூட இல்லாம அம்மனமா இங்கே உட்காந்து என்னால் கிளாஸ் எடுக்க முடியும். உங்களுக்கு விருப்பப்பட்டா ஒட்டு துணி கூட இல்லாம அம்மனமா இங்கே உட்காந்து என்னால் கிளாஸ் எடுக்க முடியும்.
உங்களுக்கு ஓகேன்னா ஓகே சொல்ல வேண்டியது தானே, நீங்கள் தான் முற்றும் துறந்த இதுவாச்சே, உங்களுக்கு தான் ஒன்றும் இல்லை, இன்டர்வியூ எடுத்துருக்கிறியா, ஓகே சொல்லி ஒரு டெஸ்ட்டு வச்சுருக்கலாம். ஏன்னா இது கலியுகம். என்னது
இன்றைய இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துல
கலியுகம் ஆயிடுச்சு. இல்லைன்னா இவர் ஓகே சொல்லியிருப்பார், இவர் சட்டையை ஒத்து போட்டு உக்காந்துருப்பார். இப்படி தான் இந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கும். Super interview.
முதல்ல இந்த செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வந்து எப்படி நடக்குதுன்னு நான் சொல்றேன்.
செக்ஸ் எப்படி நடக்குதுன்னு சொல்ல போகிறான், அதுக்கு ரியாக்ஷனை பார்க்கணுமே. பூரிச்சு போகிற ஆள் செக்ஸ் எப்படி நடக்குதுன்னு சொல்லுவான் ஆள். அதான் அந்த இன்டர்வியூ. செக்ஸ் எப்படி நடக்குது அதை தெரிஞ்சுக்கத்தான் இந்த மாமா இந்த மகான் இன்டர்வியூ எடுத்துக்கிறாப்புல. முக்கியமானதுல ரொம்ப நாட்டுக்கு, ஏன்னா யாருக்கும் தெரியாது இல்லை. சாட்டை எடுத்து இசை நடத்து அப்படின்ற பாட்டு கூட பாடலாம், யாருக்கு தெரியும்? அதுக்கு தான் இன்டர்வியூ. அதில் ஒரு கொடுமை என்னன்னா, இவர் வந்து வெர்ஜின் இல்லையா அதை சொல்லுவார். அது பகிர்ந்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அந்த இன்டர்வியூவில் அவர் வெர்ஜின் இல்லை, அதை அவர் சொல்லுவார். அதுக்கு இவன் ஒரு பதில் சொல்லியிருப்பான் பாருங்க. பா முத்தம் கொடுப்பீங்க எல்லாரும் வந்து, எப்படியா இப்படி ஒரு பதில் சொன்ன, யார் யா நீ, கையெடுத்து கும்பிடுவீங்க. சாரி, இந்த வீடியோ பார்த்து செக்ஸ் எப்படி நடக்குது, முத்தம் அப்படி போயிடுச்சு, கையெடுத்து கும்பிடுவீங்க. இவனை கும்பிடுறீங்களோ இல்லை இவனை கும்பிடுவீங்க, காலில் கூட வந்துடுவீங்க. அப்படி ஒரு பதில். இவர் வந்து வெர்ஜின் இல்லை.
சொல்ல வெளிப்படையா அதை மறைச்சு வச்சு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நான் விர்ஜின் கிடையாது. இல்லை, நான் விர்ஜின் கிடையாது.
இப்போ இவர் வெர்ஜின்.
இல்லை, நான் விர்ஜின் கிடையாது. இல்லை, நான் விர்ஜின் கிடையாது. இல்லை, நான் விர்ஜின் கிடையாது. இல்லை, நான் விர்ஜின் கிடையாது.
இந்த கருமத்தை தான் பேசி நினச்சிங்க ஃபுல்லாக. இது வெர்ஜினா, இவர் வெர்ஜின் இல்லையா, இது எப்படி நடக்குதுன்னு சொல்ல போகிறாரா, இங்கே கீழே போகிறத மேலே தூக்கி இங்கே நிறுத்தணுமா, இங்கே நிறுத்துனா நீ வந்து மறைஞ்சிரியா கரைஞ்சிரியா, நெருப்பில் எரிஞ்சாலும் மீண்டு வந்துடுறியா, இதைத்தான் இது வளைச்சி வளைச்சி கேட்டுக்குது. என்னென்னா அந்த அழுகி போனதுக்கு மருந்து வேணும், அது சித்தர் முறைப்படி வேணும்னு நினச்சாரு. சித்தர்கள் ரொம்ப முக்கியம். சித்தர்களை பற்றி பேசியாரு. சித்தர்கள் யார் தெரியுமா? அந்த காலத்தில் வாழ்ந்து முக்காலமும் உணர்ந்தவர்கள். அதாவது மனுஷனால் என்ஜாய் பண்ண முடியாத, உணர முடியாத விஷயத்தில் உணர்ந்துட்டு மறைஞ்சவங்க. மறைஞ்சு போயிட்டானுங்க. எதுக்கு அவனுமான்னு போயிட்டானுங்க. சாதி ஒழிப்புக்கு போகிறானாங்களா, பெண் விடுதலைக்கு போகிறானாங்களா? அந்த சக்தியில வச்சு சாதியை ஒழிச்சிருக்கலாம், பெண் விடுதலை பண்ணியிருக்கலாம், பெண் முன்னேற்றத்துக்கு பாடுபட்டிருக்கலாம், சமத்துவத்தை கொண்டு வந்திருக்கலாம். அதெல்லாம் பண்ணல. அவனுக்கு ஒன்று என்ஜாய் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி கிளர்ச்சி அடைஞ்சிட்டு போயிட்டான்லாம் தெரில. நான் சொல்ல, இவங்க தான் சொல்கிறாங்க, ஏதோ சித்தர் இருந்தாங்களா அவங்க வந்து முக்காலம் முன்னுல இதில் போய் அதில் போய் நெருப்பு இறங்கி தண்ணியில் இறங்கி கரைஞ்சி, அதாவது இதுவாய் அதுவாய், எதுக்கு அவ்வளோ பவர் இருந்தால் அந்த பைத்தியக்காரனுங்க சாதியை ஒழிச்சிருக்கலாம்ல, மதக்கலவரம் நடந்துக்கிட்ட நிறுத்திருக்கலாம்ல. தமிழ் தேசன்ற பேரில் ஜாதி வெறியை தூண்டுறாங்களே சில பைத்தியக்காரன் முண்டங்க, உங்களை சொல்ல சில தற்கொலைங்க அப்படி பண்ணுறானுங்களே மாம்சு, அதை சரி பண்ணிடலாம்ல. இத்தனை காலமாக பெண்கள் அடிமையாக இருக்கிறாங்களே, அதை சரி பண்ணிட்டு போயிடலாம்ல. ஆ, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பேசிடலாம். எவ்வளோ இருக்குது பேசுறதுக்கு. அவ்வளோ சக்தியை வச்சுன்னு எதையும் பேசாமல் அப்புறம் சொல்லுவாங்க ரெண்டு பேரும், அதெல்லாம் சாதாரண மக்களுக்கான பிரச்சனை, மகானுக்கு இல்லை. சாதாரண மக்களை பேசாத அந்த மகான் என்ன அப்படின்னு கேட்க மாட்டேன். Super interview. அதாவது இந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா அழுகந்தை எப்படி சரி பண்ணலாம், செக்ஸ் எப்படி வச்சுக்கலாம், இங்கேருந்து எடுத்து இங்கே எப்படி நிறுத்தலாம், காற்றுல எப்படி கரையலாம், வானத்தில் எப்படி மறையலாம், தண்ணியில் எப்படி மூழ்கலாம், இப்படியாப்பட்ட அருமையான அறிவியலுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்களை ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸ்கூலில் பேசுனது தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. மந்திரம் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு போல இருக்கு, அதனால் மறைய முடியல. இவர் மந்திரத்தை கற்றுக்கினார்ல, இன்டர்வியூ எடுத்து மந்திரத்தை கற்றுக்கின்னு அழுகந்தை சரி பண்ணி இன்னும் கொஞ்ச நாளில் இவர் மறைஞ்சிருவார்.